இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 15. மித்ரனது வீட்டிலிருந்து கிளம்பியவள் நேராக தனது பிளாட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவளிடம் இத்தனை நாட்களும் இல்லாத ஒரு விடுதலை உணர்வு தோன்றியது. தனது கைவிரலில் இருந்த தனது அன்னையின் மோதிரத்திடம் தனது அன்னையிடம் பேசுவது போலவே பேச ஆரம்பித்தாள். அம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து மாமா வீட்டுல தாம்மா இருந்தேன். ஆனா ஒரு நாளும் அது என்னோட வீடுன்னு உரிமையா நான் எதையும் செஞ்சதில்ல. இப்ப உடனே அவரை பழி வாங்க கிளம்ப வேண்டியதும் இல்ல. சில நாட்களாவது இந்த தனிமையை நான் அனுபவிக்கணுமோ? அப்புறமாதான் நிதானமா அவரை என்ன செய்யறதுன்னு யோசிக்கணும். என்ன செஞ்சாலும் நீங்க திரும்பி வர முடியாதுன்னு எனக்கு புரியுதுமா. ஆனா என்னால அவரை அவ்வளவு சீக்கிரம் சும்மா விட மனசு வரல. பேசிக்கொண்டே தனது படுக்கை அறைக்கு வந்தவள் அங்கிருந்த கட்டிலில் சாயவும் மித்ரனது வார்த்தைகள் நினைவுக்கு வர அவளுக்குள் அது குறுகுறு பூட்டியது. அவளுக்குள் ஏதேதோ எண்ணங்கள் ஊர்வலம் செல்ல அப்படியே கண்ணை இருந்து போனாள் சின்மயி. அடுத்த 2 நாட்களுக்கு அவளை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. அவளும் தனக்காக புதிய சில வாடிக்கையாளர்களை தேடிக்கொண்டு தனது மாதாந்திர சம்பளத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டாள். அன்று ராஜலிங்கத்தின் வழக்கு விசாரணைக்கு வர இருக்க அப்பொழுதுதான் இதுவரையில் அவருக்காக வாதாட வக்கீலை நியமிக்கவில்லை என்பது அவளது நினைவுக்கு வந்து வேகமாக கிளம்பினாள். நல்லதொரு நேர்மையான வக்கீலை சந்தித்து இப்போதைக்கு அவர் வெளியே வராதவாறு ஜாமீன் இல்லாமல் பார்த்து கொள்ள கேட்க அவரோ அதற்கு நியாயம் இல்லாததை செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். அவரிடம் தனது வாழ்வில் நடந்தவற்றை விவரித்தவள், சார், இவரால் இப்ப கிரிதருக்கும் பிரச்சனை வருது. கொஞ்ச நாளைக்கு அவர் உள்ள இருந்தார்னா நான் அவனுக்கு எல்லா விதமான தொழில் நெளிவு சுழிவும் சொல்லிக் கொடுத்து சரி பண்ணிடுவேன் என்று அவரது மனம் சமாதானமாகும் வண்ணம் பேசிவிட்டு வந்தாள் சின்மயி. அதை கேட்டுக்கொண்ட அவரும் அன்றைய ஹியரிங்கில் அவருக்கு சாதகமான எந்த ஆவணமும் தங்களிடம் இல்லை என்றும் அதை சேகரிக்கும் வரையினில் அவருக்கு ஜாமீன் வேண்டும் என்றும் வாதாட நீதிபதியோ அவரது வாதத்தை மறுத்து ஒரு மாத காலத்திற்கு நீதிமன்ற காவலை அறிவித்திருந்தார். அதில் கோபமான ராஜலிங்கம் சின்மயியை நெருங்கி வர, மாமா, அந்த வக்கீல் ரொம்ப பண்ணாரு, அதான் நான் புது வக்கீல் ஏற்பாடு பண்ணேன். அவரும் எவ்வளவோ ட்ரை பண்ணாரு மாமா. ஆனா உங்ககிட்ட அன்னைக்கு பணம் இருந்ததுதான் நமக்கு பெரிய மைனஸ்னு சொல்றாரு. நானும் ஜுவல்லரி ஷாப் சிசிடிவின்னு எல்லாமே பார்த்தேன் மாமா, யாரும் பணம் வச்சது மாதிரியே தெரியல என்று வருத்தமான முகத்துடன் சின்மயி கூறவும், புரியுதுமா, ஆனா பெயில் கிடைக்கும்னு ரொம்ப நம்பி இருந்தேம்மா என்றிருந்தார் அவர். எப்பொழுதும் ஏசியும் திடமான உணவும் வீட்டின் சொகுசான மெத்தைக்குமே பழகிய அவரது வயதான உடல் போலீஸ் ஸ்டேஷனின் கொசு கடிக்கும் கட்டாந்தரைக்கும் அவர்கள் வாங்கி தரும் கையேந்தி பவன் பிரியாணிக்கும் சமாளிக்க இயலாமல் தவித்தது. நம்ம நல்ல நேரம் மாமா, போலீஸ் கஸ்டடி கேட்கல, உங்களை சப்ஜெயில தான் வைப்பாங்க. அங்க உங்களுக்கு தேவையானதை செய்ய சொல்லி நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன் என்றவள் தயக்கமாக, மாமா கேட்டா தப்பா நினைக்க கூடாது, உண்மையிலேயே நீங்க என்கிட்ட சொன்னது போல பேசதான் போனீங்களா, இல்ல பழையபடி கோல்டு வாங்க போனீங்களா என்று சிறிது பயந்தது போலவே வினவினாள். இல்லையேமா, ஏமா உனக்கு மாமா மேல இந்த சந்தேகம் என்றவருக்கு உள்ளே பயம் வந்துவிட்டது. தனது அத்தனை தவறுகளுக்கும் துணை நின்ற வக்கீல் வரவில்லை. தங்கம் வாங்க திட்டமிட்ட தனது மகன் தன்னை வந்து எட்டியும் பார்க்கவில்லை. இவள்தான் தன் மீது அக்கறை கொண்டு அனைத்தையும் செய்கிறாள். இப்பொழுது இவளும் தவறாக புரிந்து கொண்டு விட்டாள். தன்னை வெளியே எடுக்க கூட ஆள் இல்லை என்று எண்ணியவராக, சின்மயி சீக்கிரமா பெயிலுக்கு மறுபடி மனு போடுமா என்று அவர் சொல்லிவிட்டு செல்ல, இன்னும் அவர் மேல் தனக்கு இரக்கம் இருப்பதை எண்ணி தன்னையே நொந்து கொண்டாள் சின்மயி. கோர்ட்டில் இருந்து கிளம்பியவள் ஒரு வாடிக்கையாளரின் அலுவலகத்திற்கு சென்றுவிட்டு வீடு நோக்கி சென்றாள். அங்கே வாயிலில் யாரோ தனக்காக காத்திருப்பதைக் கண்டு, எஸ் மேம் என்றபடியே அந்த 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணியிடம் கூற, நீதானமா சின்மயி என்று ஆளுமையும் கனிவும் சரிவிகிதம் கலந்து வந்த அந்த குரலை கேட்டவள், ஆமா நீங்க என்றபடியே வாயில் கதவை திறந்து உள்ள வாங்க என்று அவரை அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்தாள். அவர் யார் என்று அவளால் யூகிக்க முடியவில்லை. நீங்க என்று அவள் யோசனையாக வினவ, அது இருக்கட்டும்மா, நான் உனக்கு வேண்டப்பட்டவதான், எனக்கு சில கேள்விகள் இருக்கு, அதுக்கு நீ பதில் சொன்னா நானும் உனக்கு பதில் சொல்றேன் என்றார் அவர். கண்டிப்பாக அவரை தவறானவர் என்று நினைக்க முடியவில்லை. உங்க பெயர் கூட சொல்லக்கூடாதா? சின்மயி கேட்டதும் அவரும் சிரித்தபடியே தனது விசிட்டிங் கார்டை எடுத்து நீட்டினார். அதில் தனலட்சுமி, மதுரை மாவட்ட மகளிர் சுய உதவிக்குழு அமைப்பாளர் என்று இருக்க, மரியாதையுடன் அதனை பார்த்துவிட்டு திருப்பி கொடுத்தாள் சின்மயி. பிறகு அவரே, நீ என்னம்மா படிச்சிருக்க என்று ஆரம்பித்து அவள் எப்படி இந்த வீட்டை வாங்கினாள், எப்படி முதலீடு செய்ய தோன்றியது, உண்மையான வழியினில் இந்த அளவுக்கு சம்பாதிக்க இயலுமா என்று கேட்டவர் கடைசியாக மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு முதலீடு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியுமா என்று கேட்டார். அவர் கேட்ட அனைத்திற்குமே பொறுமையாக பதில் தந்து வந்தவள் அவர் கடைசியாக கேட்ட கேள்விக்கும் கண்டிப்பா என்று பதில் தந்து முடிக்க அவரும் மகிழ்ச்சியான ஒரு முகபாவத்தை காட்டியவராக, என்னோட மருமகளா உனக்கு முழு தகுதி இருக்கு என்று கூறி அணைத்துக் கொள்ள சின்மயியோ ஒன்றும் புரியாமல் திகைத்து விழித்தாள். அவரோ உடனே தனது கைபேசியை எடுத்து, விஸ்வா உன் செலெக்ஷன் சூப்பர் என்று சொன்னவர், நீ ஏதோ உன் மாமாவுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு ஒரு வருஷம் டைம் கேட்டியா என்று சின்மயியை பார்த்து வினவ, அவளோ அவர்தான் விஸ்வமித்ரனின் அன்னை என்று உணர்ந்தவள் லேசான பதற்றம் கொண்டவளாக, ஆன்டி சாரி, எனக்கு உங்களை தெரியல என்று விழித்தாள். அது பரவாயில்லம்மா, ஆனா நான் உனக்கு ஒண்ணு சொன்னா கேப்பியா என்று அவர் கேட்க, இந்த பழி வாங்கும் படலம் எல்லாம் வேண்டாம், திருமணம் செய்து வாழ என்று சொல்ல போகிறார் என்று எண்ணியவளாக, சொல்லுங்க ஆண்டி என்று சின்மயி கேட்க, எப்போ ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடிவு பண்ணிட்டியோ உன் முடிவு சரியான ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆராய்ஞ்சு பார்த்து உடனே தண்டனை கொடுத்துடு. நீ கேட்ட இந்த ஒரு வருஷம் அவருக்கு மட்டும் இல்ல, உனக்கும் தண்டனை மாதிரி தான். அந்த வேண்டாத சிந்தனையெல்லாம் மனச பாடா படுத்தும். அதெல்லாம் தேவையா? கொஞ்சம் யோசி. அவர் செஞ்ச தப்புக்கு எங்க அடிச்சா வலிக்குமோ சூரியன்னு அங்க அடி. அவர் சுருண்டு விழுந்தா பார்த்து சிரிக்காம ஒதுங்கி வந்துடு. அதை விட பெரிய தண்டனை எதுவும் இருக்க முடியாது என்று அவளிடம் கூறியவர் அவளை மென்மையாக அணைக்க, அன்னை இருந்திருந்தால் இதைத்தான் சொல்லியிருப்பாரோ என்று எண்ணிய சின்மயியும் யோசிக்கிறேன் ஆண்டி என்று கூறினாள். நான் உன்னோட இங்க தங்கலாமா? அவளிடம் அவர் ஒப்புதல் கேட்க, என்ன ஆண்டி இதெல்லாம் போய் கேட்டுட்டு என்று கூறி அவரை உரிமையாக உள்ளே அழைத்தாள். ஆனா இது சிங்கிள் பெட்ரூம் பிளாட் தான் ஆண்டி என்று அவள் கூற, அவரோ அதற்கு, முதல்ல வா கிச்சனுக்கு போவோம் என்று கூறி அவளை அழைத்து சென்று அவளை கிச்சன் மேடையில் அமர சொல்லிவிட்டு வேகமாக சமைக்க ஆரம்பித்தார். என்னாச்சு ஆண்டி, மிதுன் சாப்பிட வரேன்னு சொன்னாரா? அவள் கேட்க அவரோ அவளது கேள்விக்கோ, இல்ல, நீதான் சரியா சாப்பிடாம குச்சி மாதிரி இருக்க, அதனால உங்க கல்யாணம் வரைக்கும் நான் உன்னோட தான் இருக்க போறேன், ஒழுங்கா சாப்பிட்டு உடம்ப தேத்து என்றபடியே அவர் அவளது தோளில் தட்டி கொடுக்க அவர் கைகளை பற்றியவள் கண்ணீர் உகுத்தாள். என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.